நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லஞ்சம் கொடுப்பவனையும் அதை வாங்குபவனையும் அல்லாஹ் சபித்துள்ளான். இஸ்லாத்தில் லஞ்சம் என்பது மிகவும் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் என்பது ஒரு நியாயத்தை கெடுக்கவோ தவறானதை முன்னேற்றவோ செய்யப்படும் கொடையாகும். இந்த ஹதீஸ் மூலம் லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் இரண்டும் கூட அல்லாஹ்வின் சாபத்துக்கு பாத்திரமான பாவங்கள் என்பதை காட்டுகிறது. நியாயத்தையும் நேர்மையையும் பாதுகாப்பதே ஒரு முஸ்லிமின் கடமையாகும்.
ஜஸகல்லாஹு ஹைரன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். புதிய ஹதீஸ் வீடியோக்கள் வரும் போதெல்லாம் உடனே பார்க்க பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை மற்றவர்களும் அறிய பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.